நீதிமொழி 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். Abandon your foolish ways so that you may live and proceed in the way of understanding. பாருங்க எவ்வளோ நல்லா இந்த தமிழில் நம்ம பார்க்கலாம், அப்புறம் நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன் பாருங்க. நீதிமொழி 9ஆம் அதிகாரம்.
பேதமையை விட்டு விலகுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். புத்தியின் வழியிலே நடவுங்கள்.
பேதமையை விட்டு விலகு, அதாவது மூடத்தனத்தை விட்டு விலகு, அறியாமையை விட்டு விலகு, இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வா. இந்த பேதமை அப்படின்னு சொன்னா ஃபூலிஷ்னஸ், மடமைத்தனம், தேவனுடைய காரியங்களை விளங்கிக் கொள்ள முடியாதபடி புரிந்து கொள்ள முடியாத நிலைமை தான் இருளுங்க. இந்த இருளின் ராஜ்யத்திலிருந்து நீங்க வெளிச்சத்துக்கு, அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு வந்தீங்கன்னு சொல்லுது பாருங்க. அது என்ன? இதுக்கு முன்னாடி இந்த சிலுவையை குறித்தும் தேவனுடைய காரியங்களை குறித்தும் அவரால் எனக்கு என்ன கொடுக்கப்பட்டது என்பது கூட தெரியல. அவர் ஏன் இந்த சிலுவையில் மரித்தாருன்னு நமக்கு தெரியல. அதனால எனக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு ஒண்ணுமே அந்த செய்தியே கிடைக்கல. அந்த ரத்தம் சிந்தப்பட்டதுனால எனக்கு என்ன உண்டானதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஒவ்வொரு முறையும் நான் கோயில் போயிருக்கேன், போகும்போதெல்லாம் அது ஒரு பரிதாபமான காட்சியை தான் நான் பார்த்துட்டு வந்த வழி எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் நான் பார்த்துருக்கேன், சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்கேன். பார்த்தேன்னா நான் போன கோயிலில் அந்த மாதிரி நிறைய படங்கள்லாம் வச்சுருந்தாங்க பாருங்க. சிலுவையில் இயேசுநாதர் தொங்குற காட்சி, அந்த சிலுவையில் படம் வரைஞ்சி சிலையெல்லாம் பார்த்துருக்கேன். ஒன்றும் புரியல. ஆனால் ஒன்று தெரியுது, இவர் சிலுவையில் செத்துட்டாருன்னு. அப்புறம் உயிர்த்தெழுந்தான்னு சொன்னாங்க. எனக்கு அவங்க சொன்னாங்க, சரி, எனக்கு என்ன நடந்தது எனக்கு ஒன்றும் தெரியாது. ஏதோ அப்பா அம்மா கோயில் போனாங்க, அந்த மாதிரி நானும் போயிட்டு வந்தேன். இன்றைக்கு உலகத்தில் மற்றவங்க அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. பார்க்கும்போது இவர் ஒரு நல்ல ஒரு டீச்சர் வந்தார், நல்ல போதனைகள் கொடுத்தாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் மேலே பொறாமை வச்சு அவரை கொன்று போட்டாங்க. ஒரு ஆள் சொல்கிறாரு, இவங்கெல்லாம் சேர்ந்து இவரை கடவுள்னு ஆக்கிட்டாங்க. அவரை கடவுளை ஆக்க வேண்டிய அவசியம் இல்லையா? அவர் கடவுள் யார்? யாராவது ஒரு மனுஷன் ஒரு ஆளை தெய்வம் ஆக்க முடியுமா? அதை போல் ஒரு முட்டாள் தானே ஏதாவது இருக்கா? ஆக்கலாம் முடியாது. அது என்ன இருந்தாலும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். நீ என்னதான் தெய்வம் ஆக்கி வச்சாலும் தெய்வம் தெய்வம் தான், மனுஷன் ஆக்கி வச்சது வேற தான். அது நல்லா வித்தியாசம் தெரிஞ்சிடும். தெய்வத்தை உண்டு பண்ண முடியாது. அவர் இருக்கிறவனா இருக்கிறவர், அவர் பரிசுத்தர், அவர் சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ ஞானி, எங்கும் வியாபித்திருக்கிற மிகப்பெரிய ஒரு தெய்வம். அப்ப அது குறித்து நமக்கு எந்த ஒரு காட்சியும் நமக்கு கிடைக்கல, இன்சைட் கிடைக்கல, என்னால் விளங்கி கொள்ள முடியாத ஒரு பட்சத்தில் தேவன் என்னை உங்களையும் என்னையும் சந்தித்து நமக்கு ஒரு வெளிப்பாடு கொடுத்தார்.
அந்த மரணம் எனக்கல்ல, அந்த மரணம் இயேசுவுக்கல்ல, அந்த மரணம் எனக்கு உண்டானது. அவர் மரித்த பொழுது நான் அவரோடு மரித்தேன், அவரோடு கூட அடக்கம் செய்யப்பட்டேன், அவரோடு கூட உயிரோடு எழுப்பப்பட்டேன் என்ற ஒரு வெளிப்பாடு நமக்கு கிடைச்சது. அது எந்த மனுஷன் செத்தான்? பழைய மனுஷன் ஆதாமுக்குள் இருந்த அந்த பாவ மனுஷன் செத்துட்டான். இப்போ கிறிஸ்துவுக்குள் வந்த பிறகு நமக்கு ஒரு இன்ஹெரிட்டன்ஸ் பற்றி பேசுது. எனக்கு என்ன ஆதாமுக்குள்ளே நான் என்ன சுதந்திரிச்சோனோ அது முடிஞ்சு முற்று பெற்று கிறிஸ்துவுக்குள் என்ன இருக்குதோ அதெல்லாம் என்னுடையது. அப்படின்னா எப்படி தரித்திரம் என்னுடையது? எப்படி பாவம் என்னுடையதா? சாபம் என்னுடையதா? இல்லாமல் என்னுடையதா? என் தேவன் என்ன ஒரு தரித்திரமான தேவனா? ஐஸ்வர்யத்தில் மிகுதியாக இருக்கிறவர் தேவன். அப்போ அவரது தான் எந்தன்னு சொல்லும் போது அதுக்கு அந்த இடத்துல நான் உங்களுக்கு தடுமாற்றம் பாருங்க, அதை புரிஞ்சிக்கவே முடியல. நமக்கு எதுக்கு அப்படின்றாங்க. உனக்கு எதுக்குன்னு சொல்லிட்டா வராது. ஏன் அப்படி சொல்லி பாருங்க, சுகம் எனக்கு எதுக்கு வராது, எனக்கு எதுக்கு பாவ மன்னிப்பு வராது. எதை விசுவாசின்னு அது வரும். இல்லை எனக்கு தேவையில்லை பாவ மன்னிப்பு, அந்த தேவன் கொடுக்குற நீதி எனக்கு தேவையில்லைன்னா அது பெற்றுக்கொள்ள முடியாது. உலகத்தில் இருக்க ஜனங்க மாதிரி தான் நம்மளும் வாழ்ந்துருப்போம். ஆனால் ஒரு காரியத்தை விசுவாசித்தோம், என் பாவத்துக்காக அவர் மரித்தான் விசுவாசித்த பிறகு அந்த பாவ மன்னிப்பை, அந்த நிச்சயத்தை நம்ம பெற்றுக்கொண்டோம். அது எப்படி பெற்றோம்? விசுவாசத்தான் பெற்றோம். அதே போல வியாதியிலிருந்து தேவன் விடுதலையாக்கினார் என்பதை எப்படி நான் பெற்றுக்கொள்றேன்? விசுவாசத்தில் பெற்றுக்கொள்றேன். என்னுடைய தரித்திரத்தை அவர் சுமந்தார் என்பதை நான் எப்படி பெற்றுக்கொள்றேன்? விசுவாசத்தில் நான் பெற்றுக்கொள்றேன். அப்ப நீங்க எங்க பருக சொல்லும்போது சொல்றாரு, இந்த இருளில் இருந்து வெளியே வான்றார். இருளை விட்டு விலகுங்கள், பேதமை விட்டு விலகுங்கள். நான் இருளை விட்டு விலகுங்கள், அப்பொழுது நீ வாழ்வ. இந்த தமிழ்ல இந்த டிரான்ஸ்லேஷன் கொஞ்சம் பெட்டரா நான் படிச்சு காட்டுறேன். அறியாமையை விட்டு விலகி வாங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வீர்கள். புத்தியின் வழியிலே, advance in the way of understanding. புத்தியின் வழின்னா கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையை குறித்த அந்த வெளிப்பாட்டிலே நல்ல ஒரு தெளிவான, உள்ளே உன் ஆவியிலே தெளிவான ஒரு வெளிப்பாடு. மங்கலா இருக்கிறது இல்லை, பிளர்டா இருக்கிறது கிடையாது. உண்மையாகவே மெய்யாகவே மெய்யாகவே என் பாடுகளை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லும்போது அங்கே என்ன இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, என்னுடைய வலிய நோயை சுமந்தார் என்று. இந்த நோய் வரும்போது வலி இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டுமே அவர் சுமந்தார். அந்த அடித்த காயங்களால் நீங்கள் குணமாகிறீர்கள் என்று எழுதியிருக்கு. அப்போ பேதுரு எடுத்து எழுதுறாரு, எழுதப்பட்ட வார்த்தை நிறைவேறியது.
அவர் அடித்த ஒவ்வொரு காயத்தினால் அந்த வலி அவர் ஏற்றுக்கொண்டார், வேதனை அவர் ஏற்றுக்கொண்டார். அப்ப அதை குறித்த ஒரு வெளிச்சம், அதை குறித்த ஒரு வெளிப்பாடு, அதை குறித்து சொல்லும்போது அந்த புத்தியின் வழியிலே நடவுங்கள் சொல்லும்போது இருளை விட்டு அறியாமையை விட்டு நீங்கள் வெளிச்சத்துக்கு வாங்க, அப்போ நீங்கள் வாழ்வீங்க. எப்படி நீங்கள் அதை புரிந்து கொள்ள முடியும்னா, தேவனுடைய காரியத்தை குறித்து சாதாரணமாய் அல்ல, படிப்பறிவின்படி அல்ல, ஆவியானவர் உதவியினாலே நீங்கள் புரிந்து கொண்டு நடங்க அப்படின்னு வேதம் சொல்லுதுன்றார்.